ம், என்ன ஆச்சுல கிரைண்டரு, ஏன் கத்துறா?
பாஸ், இங்க பாருங்க பாஸ்.
எல கிரைண்டரு, என்னல வெறும் பைய காட்டுறா? இங்க இருந்த ரூபாய் எங்க?
பாஸ், பையில இருந்த பணம்லாம் பறந்து போச்சு பாஸ்.
ம், என்னடே போயிட்டு வர்ற கேப்ல பணத்தை ஒளிச்சு வச்சுட்டு எங்க கிட்டயே விளையாடுறியா?
பாஸ், நெசமா தான் பாஸ் சொல்றேன், பணம்லாம் மறைஞ்சு போச்சு பாஸ். பாஸ், கிரைண்டர் பல்லு வளர்க்காம பொய் சொல்ல மாட்டா பாஸ், நம்புங்க.
ம், அப்படின்னா அப்ப சரிம்மா, இந்த எலும்பு கூட நல்ல ஒரு சுடுகாடா பார்த்து யாருக்கும் தெரியாம போய் புதைச்சிட்டு வந்தாரேன், சரியா?
ஆ ஆ, பார்த்து புதைச்சிட்டு வாங்க தம்பி. இந்த வெள்ளி செயினுக்கு இது போற வழியில கலண்டு விழுன்றாம பிறகு அந்த எலும்பு கூட அரச மறுபடியும் வந்துட போறான்.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதியம்மா, நான் பாத்துக்கிறேன். நிறுத்துங்க. யாய், எலும்பு கூட அரச என்கிட்ட கொடுத்த பணத்தை என்ன செஞ்சிய? ஏங்க தாடிக்காரங்கிள், நாங்க எலும்பு கூட அரசரையே வரட்டிட்டோம், பிறகு அவன் கொடுத்த பணம் மட்டும் என்னடி இருக்கும், மறைச்சு போயிருக்கும். ம், ஓஹோ அப்படியா? அப்ப சரி, அந்த எலும்பு கூட என்கிட்ட கொண்டாங்க. அந்த எலும்பு கூட அரசனை மறுபடியும் வர வச்சு அவங்கிட்ட இருந்து ரூபா வாங்கிக்கிறேன். ஏப்பா கட்டப்பா, ஏய் என்னப்பா விளாடுறியா? அந்த எலும்பு கூட அரச மட்டும் மறுபடியும் வந்தான்னு வச்சுக்க, நம்ம எல்லாரையும் ஒட்டுக்க அழிச்சிருவான்.
பாஸ் விடுங்க பாஸ், எலும்பு கூடு வேணும்னா அவிய கிட்ட ஒரு லட்சம் ரூபா டீலிங் பேசுங்க பாஸ்.
ம், சரியா சொன்னடே, அவிய கிட்ட ஒரு லட்சம் ரூபா கேப்போம். ஏலே, உங்க எல்லாருக்கும் அந்த எலும்பு கூடு வேணும்னா என்கிட்ட ஒரு ரூபா கொடுங்க. எம்மாடி, ஒரு ரூபாயா? ஒரு ரூபாய்க்கு நாங்க எங்க போக?
ஏய் துண்டு நட்டி, உன்னால ஒரு ரூபா கொடுக்க முடிஞ்சா அந்த எலும்பு கூட எடுத்துட்டு போ. இல்லனா நாங்க எலும்பு கூட அரசனை வர வச்சு அவங்கிட்ட ஒரு ரூபா வாங்கிப்போம்.
ம் ம் ஆமா ஆமா, ஒண்ணு ஒரு ரூபா நீ கொடு, இல்லனா அந்த எலும்பு கூட அரசன் கொடுக்கட்டும். ஆக்க மொத்தத்துல எங்க அக்கௌண்ட்டுக்கு இன்னைக்கு ஒரு ரூபா வந்தே ஆகணும் பாத்துக்க. ஏமா, அந்த கிறுக்கு பையன் கேக்குற அமௌண்ட்டை எடுத்து கொடுத்துருங்கம்மா, இல்லனா எலும்பு கூட அரசன் மறுபடியும் வந்துட போறா.
அது இல்ல தம்பி, இந்த ஒரு ரூபாய சம்பாதிக்கிறதுக்கு நாங்க ராத்திரியும் பகலுமா என்ன கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்கோம்.
ஏய் டொண்டு நாட்டே, என்ன எமோஷனல் பேசுறியா? எமோஷனல் நீ மட்டும் ஒரு ரூபா குடுக்கலன்னு வச்சுக்க, பிறகு ராத்திரியும் பகலும் அந்த எலும்பு கூட அரசன் உங்க வீட்டுல தான் இருப்பான், பரவாயில்லையா?
எட்டி பத்து பரவாயில்ல டி, போனா போயிட்டு போகுது. அவன் கேக்குற ரூபாய கொடுத்துருவான். நமக்கு நம்ம மக்கள் நிம்மதிதான் முக்கியம்.
சரிங்க, ரூபாய கொடுத்துறேன்.
எல கட்டப்பா, இந்தால கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ரூபா. இந்த பணத்துல இருபது சதவீதமாச்சு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யல.
ஆ கொண்டா கொண்டா, இருபது சதவீதத்துல உன் பேரை சொல்லி டுண்டு நாட்டி லட்டுன்னு எல்லாருக்கும் கொடுத்துறேன். ஏல டக்ளஸ், இந்தால ஒரு லட்சம் ரூபாயில ஒரு ரூபா குறைஞ்சா கூட இவியல சும்மா விடக்கூடாதுல. இந்தா ரூபாலாம் சரியா இருக்கான்னு எண்ணி பாத்துக்க. Yes boss. என்ன டுண்டு நாட்டி, பணத்தை பறி கொடுத்துட்டோமேன்னு பீல் பண்றியா பீலு? நான் மட்டும் நினைச்சா அந்த எலும்பு கூடு அரசனையே மறுபடியும் வர வச்சிருவேன் பாத்துக்கங்க.
பாஸ்.
என்னடே எண்ணி பாத்துட்டியா? ஒரு லட்சம் ரூபாயில ஒரு ரூபா கூட குறைய கூடாது.
பாஸ், அவ கொடுத்ததே ஒரு ரூபா தான் பாஸ். இந்த பணத்துல இருபது சதவீதமாச்சு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க.
ஏய் டுண்டு நாட்டி, இந்த ஒரு ரூபாய்க்கு தான் இம்புட்டு பில்டப் கொடுத்தியா? ம் ஆமா தம்பி, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுல கொடுக்க மனசே இல்ல போங்க. ஏய் டுண்டு நாட்டி, எதை வேணாலும் பண்ணிச்சிடுவேன், ஆனா கொடுத்த இந்த ஒரு ரூபாயில ஏழை எளிய மக்களுக்கு தானம் கொடுக்க சொன்ன பாரு.
பாஸ், ஐம்பது பைசாவே செல்லாது பாஸ். நம்மள நல்லா ஏமாத்திட்டாவ பாஸ்.
ஏய் டுண்டு நாட்டி, இந்த கடத்தல் கட்டப்பாவையே ஏமாத்திட்டியல்ல. நில்லுங்க, அந்த எலும்பு கூட அரசனை வர வச்சு உங்க எல்லாரு கதையும் முடிக்க.
பாஸ்.
எல நில்லுட, அதான் வரிசையா பஞ்சு டைலாக் பேசிட்டு இருக்கேன்ல. தென்னை மரத்துல இருக்குது காக்கா கூடு, ஆல மரத்துல இருக்குது குருவி கூடு, இப்போ வர போறான் பாரு எங்க எலும்பு கூடு.
பாஸ்.
ஏ உடக்க மாட்டையா, அதான் நான் பேசிட்டு இருக்கேன்ல, என்னடா பாசு பாசுங்க?
பாஸ், அந்த பூசாரி எலும்பு கூட தூக்கிட்டு போய் கால் மணி நேரம் ஆச்சு பாஸ். அவ ஒரு ரூபா கேட்கும் போதே ஓடிட்டா பாஸ்.
அச்சச்சோ, அவனு ஓடிட்டானா? இப்ப இவனுங்களை என்ன செய்யறது? கடைசியில இந்த கடத்தல் கட்டப்பாவையே ஏமாத்திட்டாவளே.
பாஸ் பாஸ் பாஸ், ஏன் பாஸ் கண்ணை பொத்திக்கிட்டு கண்ணாமூச்சி விளையாடுறிய?
யாடா கிரைண்டரு, என்ன பார்த்தா கண்ணா பூச்சி விளையாடுற மாதிரியாடா இருக்கு.
பாஸ், ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அந்த பூசாரி இருக்கான்ல.
ம், பூசாரியா? யாரு? அந்த எலும்பு கூட தூக்கிட்டு போனாவளே அவியலா?
ஆமாடே, ஆமா ஆமா, நீ அந்த பூசாரிய பாத்தியா?
ம், ஆமா பாஸ். எலும்பு கூட வண்டியில உட்கார வச்சுக்கிட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாவ.
அடடடடா, வண்டி வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேங்க. அந்த கட்டப்பகீர் நம்ம இருக்க இடத்த தேடி கண்டுபிடிச்சு வந்துட போறான்.
Hello, hi.
ஆத்தே, இவனா? இவன் அந்த கட்டப்பா ஆளு தானே?
எக்ஸ்கியூஸ் மீ, சொல்லுங்க, what is your problem?
அது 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 வந்து வ- வ- வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கு.
ம் ஓகே, you push stand.
ஏ- என்னது புஷ் ஸ்டாண்டா? புரியல.
அட தள்ளி நில்லுங்கன்னு இங்கிலீஷ்ல சொன்னம்பா.
ஆத்தாடி ஆத்தா, யார் இவன் இங்கிலீஷ் பேசுறேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கான்?
அந்த பூசாரி வண்டி ஸ்டார்ட் ஆகாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாவளா, நான் தான் பாஸ் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தேன். Okay, what the vehicle?
ஏ- என்னது வெஹிக்கல் ஓட்டா?
அட வண்டியை ஓட்டுங்கன்னு இங்கிலீஷ்ல சொன்னம்பா.
ஓ, அப்படி அப்படி அப்படியா? அப்ப சரி தம்பி, நீங்க செஞ்ச இந்த உதவிய நான் மறக்கவே மாட்டேன். வரட்டா?
ஆ போய் வாடா என் புலிகாட்டு ராசா.
வரட்டா மாமே.
பாஸ் பாஸ் பாஸ், என்ன பாஸ், என் புது சேவைய பார்த்து அப்படியே ஆடி போயிட்டு அசத்து போயிட்டு எல்லாத்துக்கு.
இப்படி திரும்பி நில்லுல.
ம், ஏன் பாஸ் திரும்பி நின்னா திருப்பதி லட்டு கொடுக்க போறீங்களா பாஸ்?
இல்லடே, திருப்பதிக்கே கூட்டு போய் உன்னை லட்டு கொடுக்க போறேன்.
ஐ, திருப்பதிக்கு போறோமா?
வாங்கிக்கடா பப்ளிகா மண்டையா. என்ன டுண்டு நாட்டி குடும்பத்தோட சேர்ந்தா சிரிச்சிட்டு இருக்கா. உங்களை அடிக்கிற அடியில எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல தான் போய் அட்மிட் ஆக போறிய. எல டக்ளஸ், என்னடே அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் சத்தம் கேக்கு.
பாஸ், அது ஆம்புலன்ஸ் சத்தம் இல்ல பாஸ், போலீஸ் வண்டி.
என்னது போலீஸா?
ஏண்டா திருட்டு பயல்களா, ஏடா எங்களை ஹாஸ்பிடல் அட்மிட் ஆக சொல்றியே, நீ தான்டா இப்போ ஜெயிலில் அட்மிட் ஆக போறா.
பாஸ் பாத்தீங்களா பாஸ், பல்லு போட கிளவிலா பச்சை டைலாக் பேசுறவ.
ஒரு வழியா புதைச்சாச்சு. வேலை முடிஞ்சுது. ஹலோ
ஐயா பூசாரி தம்பி, நான் தாயா பத்திரகாளி பேசுறேன். ஐயா என்ன அந்த எலும்பு கூட பத்திரமா புதைச்சிட்டியல்ல?
ம் ஆமாம்மா, பத்திரமா புதைச்சிட்டேன்.
ஐயா பூசாரி தம்பி, இனி எங்க குடும்பத்துக்கு அந்த எலும்பு கூடால பிரச்சனை இருக்காதுல்ல?
ம் இனி உங்க குடும்பத்துக்கு அந்த எலும்பு கூடால எந்த பிரச்சனையும் இருக்காதுமா. அது மட்டும் இல்லாம அந்த எலும்பு கூட அரசனால இனி இந்த பூலோகத்துக்குள்ள நுழையவே முடியாது. அம்மா ஒரு நிமிஷம், அந்த கடத்தல் கட்டப்பா என்ன ஆனானுங்க?
ஐயா பூசாரி தம்பி, நீங்க அவியலை நினைச்செல்லாம் கவலைப்பட வேண்டாம். அவிய இந்நேரத்துக்கு பத்திரமா ஜெயிலில் உட்காந்து கம்பி எண்ணிட்டு இருப்பாவோ.
நல்லதுமா, அவனுங்க அந்த ஜெயில இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம நான் வந்ததை எங்க சுட்டு வட்டாரத்துல யாருமே பார்க்கல. அதனால அந்த எலும்பு கூடு சேஃபான இடத்துல தான் இருக்குது.
ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப சந்தோஷம். ஐயா பூசாரி தம்பி, ஆனா ஒரே ஒரு சந்தேகம் ஐயா. இந்த எலும்பு கூட அரசன் ஏன் எங்க வீட்டுக்கு வந்தான்? அந்த குதிரை செயின் யாரோடது? அதை மாட்டினது ஏன் அவனோட சக்தியெல்லாம் குறைஞ்சுது? இந்த மாதிரி அந்த எலும்பு கூட அரசன் யாரு, அந்த குதிரை செயின் யாரோடது அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் பதிலே தெரியாம போயிருச்சு ஐயா.
ஏமா, சில கேள்விகளுக்கு பதில் தெரியாம இருக்கிறது தான் நல்லது. அந்த எலும்பு கூட அரசன், அந்த எலும்பு கூட அரசன் கிட்ட மாட்டியிருக்கிற அப்பாவி ஆன்மாக்கள், அப்புறம் அந்த குதிரை செயின், இதோட மர்மங்கள் நமக்கு தெரியாது. ஆனா நிச்சயம் இந்த மர்மங்கள் ஒரு நாள் வெளியில உடைச்சிட்டு உண்மையா வெளியே வரும்.
ம் ஆமா ஆமா, சரியா சொன்னீங்க. கண்டிப்பா ஒரு நாள் உண்மை வெளியே வரும். வணக்கம். புயல் மழை காரணமாக அடுத்த இரண்டு நாட்கள் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஐயா பூசாரி தம்பி, இன்னும் ரெண்டு நாளைக்கு மழை இருக்குமா, பார்த்து போயிட்டு வாங்க சரியா?
ஆ ஆ ஆட்டுமா, இப்பவே வானம் முழங்கிட்டு கிடக்கு. நான் வீட்டுக்கு போறேன். சரி போன வைக்கட்டா? ஆ.